ஒவ்வொருவரும் விளங்கி கொள்வாங்க, இவன் வட்டியோடு சம்பந்தப்பட்டவன். அங்க விளங்கும் எல்லாரும் வட்டியோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு காலம் நேராவே டீல் பேசுற வட்டிக்கு, இப்போ ஒரு நாகரிகம் தானே. முந்தைய ஒருவர் வியாபாரம் செய்யணும்டா தள்ளி இல்லாட்டி பெரிய ராஜா ரெண்டு லட்சம் ரூபாய் தாங்களா ராஜா, பிசினஸ் ஒன்று செய்ய போற பிறகு தாரேன் அப்படிதான் முந்தி கேட்கு. இப்ப என்ன சொல்ற, ராஜா ரெண்டு லட்சம் தாங்களே, அவன் ப்ராஃபிட் தாரேன், என்ன தாரேன், லாபம் தாரேன். கண்ணியமான பேச்சு. ஆஹ் இவ்வளவு தாரே, அவர் சொல்றாரு இவ்வளவு தரணும், சுத்த வட்டி. கொல்ல கரலின் ஜரல் மன்ஃபஅத ஃபஹுவ ரிபா வ ஃபீ ரிவாய வ ஹராம். ஒவ்வொரு கடனும் அது லாபத்தை இழுத்து கொண்டு வருமாக இருந்தால் அது வட்டி என்றாலே அது சுத்த ஹராம் என்றால் அது சுத்த ஹராம். ஒரு கடன் கொடுத்து போட்டு லாபத்தை அடைய. சரி, நீங்க பிசினஸ் கொடுக்குறீங்க, அந்த நேரத்துல நஷ்டம் லாபம் ரெண்டுலையும் பங்கெடுக்கணும். எப்படி லாபத்துல பங்கெடுக்கிறீங்களோ அதே நஷ்டத்துல பங்கெடுக்கணும். அத மாதிரி இவ்வளவு என்று சொல்லி நிர்ணயிக்கிற, இவ்வளவு ரெண்டு லட்சம் தாரே, நீங்க மாசம் பத்தாயிரம் தரணும், இருபதாயிரம் தரணும் சொன்னா வட்டி ஹராம். வீதாச்சாரம். அவர் பிசினஸ் செய்யறாரு, எனக்கு கிடைக்கிறதுல மூன்றுல ஒன்று ரெண்டுல ஒன்று இது பேசிக்கொள்ள, ரெண்டு பேரும் சொல்லிடலாம். அவரும் சொல்லலாம் நான் தருவேன், இவரும் கேட்கல தாங்க. இது சுத்த வட்டி. இன்னைக்கு எங்கள் அதிகமானவங்க இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால மிச்ச பேர் கொடுத்துட்டு தலையை சொரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. நல்லா அழிப்பேன்னு சொல்லிட்டானே, கொடுக்க சொல்ல எடுக்க சொல்ல ஒன்றும் விளங்குறேன், ஒத்தனை வாரல, எங்கேயாவது தலை மாறிட்டாரு, இல்லாட்டி அவர் இல்ல, இப்ப தரையில இப்ப நாலு பேட்டு வாரு, யாருங்களை இப்படி கொடுத்துட்டேன், யாராரு இல்ல, யாரும் அப்படியே கொடுத்திருந்தா கலண்டுருங்க. கடன் கடன் பயங்கரமானது, பேச போனா தனியா பேசுவோம். இன்னைக்கு ஒரு சகோதரர் வெளிநாட்டுல மௌத்தாகிறார், ஜெம் பிசினஸ் செய்யறவர். அவருடைய சகல அவரோட வைஃப் அவரோட வைஃப் டூ ரோட்ல மணி ஜனாதா தூக்கல, ஜனாதா என்ன எடுக்கல, இடிபாட்டுல கிடக்கு ஜனாதா. ரோட்ல மறிச்சு என்ன கண்டு சொன்னா, ஹஸ்ரத் அவன் நாசமா போகணும், அவனுக்கு இது இல்ல இன்னும் கிடைக்கணும்.
அவர் சொன்ன வார்த்தை என்ன எந்த புறத்தால சொல்ல, ஏன் அது ஏன் அது எப்படி சொல்றீங்க? அப்ப செல்ல வேணாம், வஃபாத் ஆயிட்டாரு, நான் மன்னிக்கவே மாட்டேன். அவன் என்கிட்ட சல்லியெல்லாம் வாங்கிட்டு அது தாரேன் இது தாரேன் நான் ஆக்கட்டையில வாங்கி கொடுத்தேன். அவர் போயிட்டு அங்க போயிட்டு வெளிநாட்டுல இருந்துட்டு இப்ப இந்த பாருங்க செத்து போயிட்டான் அப்படிதான் சொன்னாரு. என்ன பத்துவா தெரியுமா? அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்கள், அல்லாஹுடைய நல்லடியார்கள். லேசு இல்லை, கடன் பயங்கரமான கடன் பயங்கரமான எல்லா பாவம் மன்னிக்கப்படும் இல்லத்தை கடனை தவிரன்னு சொல்லிட்டா சொல்லலாம். அது சொல்லும்போது சும்மா சும்மா சொல்லல. வல்லதி நப்சு முஹம்மதின் பியதி, முஹம்மதுடைய ஆத்மா எவன் கைவசம் இருக்கு அந்த ரப்பி மீது சத்தியமாக, லவ் அன்ன ரஜுலன் குத்தில ஃபீ சபீலில்லாஹ் சும்ம ஆஷ் சும்ம குத்தில் சும்ம ஆஷ் சும்ம குத்தில். அல்லாஹ்வுடைய பாதையில போய்த்து மௌத்தானா ஷஹீதானா, அவருடைய ரத்தம் இஹ்லாஸோட போய்த்து ஷஹீதானா அவர் ரத்தம் பூமியில வடிய முன்னால் அவரோட பாவம் எல்லாம் மன்னிக்கப்படும். அவ்வளவு உயர்ந்தாங்க. அல்லாஹ் மூணு மட்டும் சத்தியம் பண்ணி சொன்னாங்க, ஒருவர் போய்த்து அப்படி ஷஹீதாகிறாரே அல்லாஹ் திரும்ப உயிரை கொடுக்குறான். அப்படி நடக்காது. பாரதூரத்தை விளங்கப்படுத்துறதுக்காக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. திரும்ப அல்லாஹ் அவருக்கு உயிரை கொடுக்கிறான், திரும்பவும் ஷஹீதாகிறார், திரும்ப உயிரை கொடுக்கிறார், திரும்பவும் ஷஹீதாகிறார். எந்த நிலைமையில? வஅலைஹி தைன், அவருமோ கடனாளியாக இருக்கிற நிலைமையில அவருக்கு மௌத்து வந்தா மாதக ஜன்ன ஹத்தா யக்லாதே, சுவர்க்கம் போகலா. அவர் நோம்பால, அவர் ஹஜ்ஜால, அவர் உம்ராவால, அவர் சதகாவால சுவர்க்கம் போகலா ஹத்தா யக்லா தைனுஹு, அவரை கடன் நிறைவேற்றப்படும் வரை. நாங்க எடுத்த கடன் எங்களோட குடும்பத்தால கொடுக்கலுமா? எங்களோட சொத்தை வைத்து கொடுக்கலுமா? ஏற்பாடு இருக்குதா? அது சொல்லுதே ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பெரும் பாவங்களுக்கு பின்னால் ஆக பெரிய பாவம் ஐயமூத الرجل وعليه دين ولا يدع له القضاء. அவர் மௌத்தாகிறாரு, கடனாளியான நிலைமையில மௌத்து வருகிறது. அவர் அந்த கடனுக்கு எந்த ஏற்பாடும் செய்யாத நிலைமையில அவருக்கு மௌத்து வருமா இருந்தா பெரும் பாவங்களுக்கு பின்னால பெரிய ஒரு பாவத்தை செஞ்சுட்டு உலகத்துல இருந்து போறார். பெரும்பாவம் சரி, கொலை, கொள்ளை, விபச்சாரம், இதுக்கு பின்னால பெரிய பாவங்களுக்கு பின்னால பெரிய பாவம் கடன் எடுத்துட்டு அதை அடைக்கிறதுக்கான ஏற்பாடு இல்லாம மௌத்தான். ஒரு ரூபாவும் கடன் தான், ஒரு கோடியும் கடன். பெட்டி கடைக்கு கடன் எடுத்திருந்தாலும் அதுவும் கடன் தான், பெரிய ஹார்சல் கடையில போய் எடுத்திருந்தாலும் அதுவும் கடன். கடன் கடன்.